அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி இன்று முதல் நான்கு சுங்கச்சாவடிகளில் அரசு பேருந்துகள் செல்ல தடை. உயர்நீதிமன்றம் தற்போது புதிய உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டது. அதன்படி என்ன புதிய அறிவிப்புகள், என்ன முக்கிய மாற்றங்கள் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பேருந்துகள் விதிமுறை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழக அரசு வாயிலாக பல்வேறு புதிய செய்திகளும் அவ்வப்போது இலவசமான திட்டங்களும் பேருந்துகளுக்கு கொடுக்கப்பட்டு வராங்க. அதன் அடிப்படையில் தற்போது இதில் புதிய மாற்றங்கள் ஒன்று உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அதாவது அரசு பேருந்துகள் சுங்கச்சாவடி கட்டணம் செலுத்தாமல் அந்த வழியில் செல்ல இன்று முதல் தடை விதிக்கப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டாங்க. அதன்படி நிலுவைத் தொகையாக இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி எதிரொலியாக நாங்குநேரி உட்பட தென் மாவட்டங்களில் உள்ள நான்கு சுங்கச்சாவடிகளில் அரசு பஸ்களை அனுமதிக்க கூடாது என உயர்நீதிமன்றம் தற்போது உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்கள் சுங்கச்சாவடிகளில் செலுத்த வேண்டிய தொகை ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடியை செலுத்தாமல் நிலுவைத் தொகை உள்ளதாக கூறி மதுரை, கப்பலூர், சாந்தூர் மற்றும் கயத்தாறு, சாலைப்புதூர் மற்றும் நாங்குநேரி சுங்கச்சாவடிகளை நிர்வகிக்கும் தனியார் நிறுவனங்கள் தரப்பில் சென்னை ஹைகோர்ட்டில் வழக்கு ஒன்று தொடரப்பட்டது. இந்த நிறுவனங்கள் தாக்கல் செய்த மனுவில் சுங்கச்சாவடிகளுக்கு அரசு போக்குவரத்து கழகம் செலுத்த வேண்டிய நிலுவைத் தொகை விரைவில் வழங்க உத்தரவிட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். இந்த வழக்கு நீதிபதி ஆனந்த் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. வழக்கு விசாரித்த நீதிபதி கப்பலூர், எட்டு வட்டம் மற்றும் சாலைப்புதூர் நாங்குநேரி சுங்கச்சாவடியில் வழியாக இன்று ஜூலை மாதம் பத்தாம் தேதி முதல் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளை இயக்க அனுமதிக்க கூடாது என தற்போது உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டனர். இந்த சுங்கச்சாவடியில் அசம்பாவிதங்களை நடக்காமல் தடுக்க உரிய போலீஸ் பாதுகாப்பு வழங்க சம்பந்தப்பட்ட மாவட்ட எஸ்பிக்கு டிஜிபி உரிய உத்தரவு பிறப்பிக்க வேண்டும் என தற்போது சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு ஒன்று பிறப்பிக்கப்பட்டாங்க. அது மட்டுமல்லாமல் தற்போது தமிழக அரசு வாயிலாக அரசு பேருந்துகள்ல பல்வேறு புதிய திட்டங்களும் அறிவிக்கப்பட்டு வராங்க. குறிப்பாக இந்த நிலுவைத் தொகை செலுத்தாத நான்கு சுங்கச்சாவடிகளுக்கு மட்டும் இந்த விதிமுறைகள் பொருந்தும் என தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று கொடுக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.